உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார், அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். ஏசாயா 31:5 இந்த வசனத்தை தான் கொடுக்குறாங்க. என்னங்க பறந்து வந்து காப்பாற்றுவாரா, ஆதரவா இருப்பாரா? அப்படிலாம் எனக்கு எதுவுமே செய்யலை ஏசு. என்னை வந்து காப்பாற்றுவாரா, என்கிட்ட வந்து என்னை விடுதலை பண்ணுவாரா? எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாருங்க. செய்வார். அதுக்காக கரெக்டான டைம் வரணும். அந்த வேலை வந்து அதுக்காக அவர் காத்திருந்து செய்வார். கரெக்டான டைம்ல நீங்க காப்பாற்றப்படுவீங்க. ஒண்ணுமே செய்யல, ஏசு என்ன செய்திருக்காரு எனக்கு, கவலைப்படுறீங்களா? செய்வார். பறந்து காக்கிற ஒரு பட்சியை போல தேவன் உங்க மேல வந்து உங்களை காப்பாற்றுவார். யாரு வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு உங்களை விட மாட்டாருங்க. பார்த்துட்டு தான் இருக்காரு. சரிங்களா? எனக்கு என்ன நடந்தாலும் அவர் எட்டி பார்க்கறதே கிடையாது. எனக்கு இதெல்லாம் நடந்திருக்கு, இப்படிலாம் நடந்திருக்கு, இப்படிலாம் மற்றவங்க எனக்கு பண்ணியிருக்காங்க, ஏதாவது வந்து கேட்க வந்தாரா எப்படி பறந்து வந்து என்னை காப்பாற்றுவார்? இப்படி தானே கேட்குறீங்க. ஒரு பறவை தன்னுடைய குஞ்சுகளை எப்படி காப்பாற்றும்? பறந்து வந்து காப்பாற்றும். ஏதாவது ஆபத்துனா. தேவனும் அப்படிதான் கரெக்டான டைம் வருவாங்க. என் நிலைமை தெரிஞ்சு கூட அவர் வரல, காப்பாற்றுவாரு, கவலைப்படாதீங்க. பிள்ளைங்களுக்கு ஒண்ணுனா சும்மா விட மாட்டாரு. ரெண்டு கண்ணை வச்சுதான் இந்த உலகத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல. அப்படி இருக்கும்போது தேவன் வந்து என்ன பண்றாரு? என் பிள்ளைங்க பார்வை சரியில்லை, நான் சுத்தி பார்க்குறேன். சுத்தி பார்த்துக்கிறாரு. உங்களுக்கு சுத்தி என்ன நடக்குது, சுத்தி என்னென்ன பிரச்சனை இருக்கு, யார் யார் உங்களை நோக்கி உங்களை தாக்கணும்னு வராங்க அவருக்கு தெரியும். அதனால் அவர் பறந்து வந்து உங்களை காப்பாற்றுவார். தக்க சமயத்தில் நீங்கள் உதவியை பெற்றுக்கொள்ளுவீங்க. சரிங்களாங்க? நம்ம ஷாஜகான் இருக்காங்கல்ல, அவங்க தாஜ்மஹால் கட்டினாங்கல்ல. ஏன்னா அவங்க மனைவி மேலே ரொம்ப அன்பு இல்லை, அது உலக புகழ் பெற்றதாக இருந்துச்சு. ஆமான் என்ற மந்திரி அவங்க ஒரு 50 முழ உயரத்துல ஒரு தூக்கு மேடை செய்தாங்க. யாருக்கும் தெரியாம. அவ்வளோ வெறுப்பு மேடை, மொர்தெகாய் மேல வெறுப்பு. அதனால 50 முழ உயரத்துல ஒரு தூக்கு மேடை செய்தாங்க. அது ஒரு அதிசயம் தாங்க அது. ஆனா யாருக்கும் தெரியாம மறைச்சு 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 செய்தாங்க. ஆமான் அந்த குடும்பத்துக்கிட்ட சொல்லிட்டாங்க, நம்ம தெரியாம மறைச்சு மறைச்சு செய்வோம் அப்படின்னு மறைச்சு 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 செய்தாங்க. அது எஸ்தருக்கும் தெரியாது, அது மொர்தெகாய்க்கும் தெரியாது, அது அகாஸ்வேரு ராஜாவுக்கும் தெரியாது, அந்த நாட்டு மக்களுக்கும் தெரியாது. ஆனால் தேவன் பறந்து காக்கின்ற ஒரு பறவையை போல காப்பாத்தினார் மொர்தெகாய.
மொர்தெகாய் தான் வெறும் அரண்மனையை தானே பார்த்துட்டு இருந்தான். அரண்மனையை பார்த்தா எஸ்தரை பார்த்தான், அரண்மனையை பார்த்தா எஸ்தரை பார்த்தான். ஆனா தேவன் அப்படிலாம் பார்க்க மாட்டாருங்க. சுத்தி பார்ப்பாரு என்ன நடக்குதுன்னு. உங்களை சுத்தி உங்க வேலையில என்ன நடக்குது, உங்க குடும்பத்துல உங்களை சுத்தி என்ன நடக்குது, உங்க பிள்ளைங்களை சுத்தி என்ன நடக்குது தேவனுக்கு தெரியும். இப்போ மொர்தெகாய்க்கு சுத்தி என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியும். ஓ, தூக்கு மரம் அது வந்து அவன் கட்டிட்டு இருக்கான் அப்படின்னு தெரிய வந்துச்சு. அவர் என்ன பண்ணாரு, ராஜா கிட்ட போய் போட்டு கொடுத்துட்டாருங்க. எஸ்தர் கிட்ட போட்டு கொடுக்கல. யார்கிட்ட போட்டு கொடுத்தாரு? அகாஸ்வேரு ராஜா கிட்டயே மாட்டி விட்டாருங்க. அப்படிதான் தேவன், நம்ம தேவன் வந்து கரெக்டான இடத்துல போட்டு கொடுத்துருவாருங்க. பாருங்களேன், எஸ்தர் 7:9 அதுல வந்து அர்ப்பணோ என்பவன் போட்டு கொடுத்துட்டான் ராஜா கிட்ட. ராஜாக்கு பயங்கர கோபம் வந்துச்சு. சரி, அவன் பாவம், அவன் தான் அவன் காசு போட்டு கஷ்டப்பட்டு 50 முழம் உயரத்துல தூக்கு மரம் அந்த மேடை செய்து வச்சிருக்கான். அவனை அங்கேயே கொண்டு போட்டுருங்க, அவனை தொங்க விட்டுருங்க, அவன் பணம் ஏன் வேஸ்ட் ஆகுது, அவன் பணத்துல அவனே தொங்கட்டோன்னு தொங்க விட்டாங்க. மொர்தெகாய்க்கு அன்னைக்கு தான் தெரியும், ஓ இப்படிலாம் எனக்கு சதி நடந்துச்சா அப்படின்னு. தேவன் அப்படிதான் உங்களை பாதுகாக்கிறாரு. பறந்து காக்கின்ற ஒரு பட்சியை போல அவர் உங்களை காப்பாற்றுவார், ஆதரவா இருப்பார், தப்ப பண்ணுவார், உங்ககிட்ட வந்து கடந்து வந்து உங்களை விடுவிப்பார். அப்பேற்பட்ட தேவனை தான் நீங்க வணங்குறீங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க, உங்க பிள்ளைங்களை காப்பாற்றுவீங்க, பறந்து வந்து காப்பாற்றுவீங்க. சாமி ஆதரவா இருப்பீங்க, உங்க பிள்ளைங்களை நீங்க தப்பு வைப்பீங்க, உங்க பிள்ளைங்களை நீங்க வந்து சாமி உங்க பிள்ளைங்க கிட்ட வந்து விடுதலை பண்ணுவீங்க. பா, எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க. சாமி ரட்சிப்பீராக. அப்பா உங்களுக்கு நன்றி அப்பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. அப்பா ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. இந்த உடம்பை பற்றி உங்களுக்கு தான்ப்பா தெரியும். நீங்கள் தானப்பா இந்த உடம்பை வந்து உருவாக்குனீங்க. அப்பா இந்த உடம்பை பற்றி என்ன பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். உங்கள் பிள்ளைங்களுக்கு தயவு செய்து சுகத்தை அனுப்புங்க. தகுந்த மருந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் கொடுங்க. நீங்கள் தான் கொடுக்கணும்ப்பா.
டாக்டர்ஸ்க்கோ ஹாஸ்பிட்டலுக்கோ என்ன தெரியும்பா? உங்களுக்கு தான் தெரியும். உங்கள் பிள்ளைங்களுக்கு சுகப்படுத்துங்க, சுகத்தை அனுப்புங்க, கரெக்டான மருந்து கொடுங்க. சாமி உமக்கு நன்றி. பா, மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். இல்லைன்னா சாமி நீங்கள் எங்களை நரகத்துக்கு அனுப்பிடுவீங்க. பா, தயவுசெய்து அந்த பேரை கிறுக்கி போட்டுறாதீங்க, எங்கள் பேரை கிறுக்கி போட்டுறாதீங்க, பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதுக்கு தான் உங்களை வணங்கிட்டு இருக்கோம் சாமி. எங்களை நல்லா அடித்து உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. ரத்தத்தை, உங்களுடைய ரத்தத்தை கொண்டு எங்கள் பாவங்களை நல்லா கழுவுங்க, சுத்தமாக்கி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதற்காக தான் உங்களை வணங்குறோம்ப்பா. எந்த ஒரு நொடி நீங்கள் இந்த பூமிக்கு வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். ரெண்டாவது தடவை நீங்கள் இந்த பூமிக்கு வர போறீங்க, ஒரு நொடி இருப்பீங்க. அந்த ஒரு நொடியில் எங்களுக்கு உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு மதிய வானத்தில் உங்களை பார்க்க நாங்கள் வருவோம், உங்களை சந்திக்க பறந்து வருவோம். அந்த தருணம், அந்த வாய்ப்பை நாங்கள் இழந்துடக்கூடாது. பரிசுத்தமாக வச்சுக்கோங்கப்பா. பரிசுத்தமாக இருக்கிறது மனிதனால் முடியாதுப்பா, ப்ளீஸ்ப்பா, பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சியிலலாம் விட்டுட்டு போயிடாதீங்க. அந்த பேயோடைய ஆட்சியிலலாம் நாங்கள் வாழ முடியாது. 7 வருட ஆட்சியில் இருக்க முடியாது. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு ஓனராக சொந்தக்காரராக வருவீங்க சாமி. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.